ஒரு காலத்தில் இலங்கையை ஆண்ட இராவணன் பல ராணிகள் இருந்தும் தனது மனதிற்கு பிடித்த உண்மையான காதலை தேடிக் கொண்டிருந்தான். அவன் மிகவும் புத்திசாலியும் வீரனும் சிவபக்தனும் தான். ஒரு நாள் அவன் கைலாயம் அருகே சென்றபோது அங்கு வேதவதி என்ற ஒரு அழகிய பெண்ணை பார்த்தான். அவள் ஒரு முனிவரின் மகள். அவள் சிவபெருமானை வழிபட்டுட கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தாள். இராவணன் அவளை பார்த்தவுடன் மகிழ்ச்சி அடைந்தான். அவளிடம் சென்று, அழகே, நீ எங்கும் இல்லாதபடி அழகாக இருக்கிறாய். நீ என் அரசியில் ஒரு மகாராணியாக இருக்கலாமே. இலங்கையில் உனக்காக ஒரு அரண்மனை கட்டித் தருவேன் என்று கேட்டான். வேதவதி மெதுவாக சிரித்து, ராஜா, என் வாழ்க்கை இறைவன் பாதையில் உள்ளது. எனக்கு வேறு எவரும் தேவையில்லை என்று கூறினாள். இராவணன் முதலில் கோபமடைந்தான். ஆனால் அவள் சொல்வதை கவனமாக யோசித்தான். இவள் சாதாரண பெண்ணல்ல, நல்ல மனமுள்ளவள். அவள் விருப்பத்தை மதிக்க வேண்டும் என்று நினைத்து அங்கிருந்து சென்று விட்டான். அதன் பிறகு அவன் எந்த பெண்ணிடமும் உண்மையான காதலை உணரவில்லை. அவன் சீதையை கடத்தியது கூட உண்மையான காதல் அல்ல. அது அவனுடைய அகந்தை மற்றும் வெற்றி காணும் ஆசை. முடிவு. இந்த கதையில் இராவணன் ஒரு வில்லன் அல்ல. அவன் உண்மையான காதலை தேடிக் கொண்டிருந்தான். இறுதியில் அவன் யுத்தத்தை விட்டுவிட்டு பக்தியில் வாழ முடிவெடுக்கிறான்.